நான் ஒரு விஷயம் சொல்லவா, இந்த உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு பொருள் வந்து அந்த பச்சை பூசணிக்காய். கரெக்டா உள்ள வந்து குங்குமத்தை அடைச்சி கரெக்டா ரோட்ல போய் உடைக்கிறோம் பத்தியா, திங்கிறது இல்லை. அது உடைச்சாலும் அடுத்தவனும் தின்னுடக்கூடாதுங்கிறதுனால உள்ள ஃபுல்லா வந்து மஞ்சளை போட்டு குங்குமத்தை போட்டு போட்டு. பல வேலைகள் நான் சொல்லுகிறேன். நாம் வல்லமை பெற்றவர்கள் தான். நம்முடைய வலிமை வேறறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை கண்டுபிடித்து நம்முடைய வல்லமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும். இதனால் தான் பேசுகிறோம். எனக்கு நம்ம எதங்க தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு வாழ்க்கையில எதுங்க முக்கியம்? மரணம் அடைகிற பிப்ரவரியில இறக்குறார் பாலு மகேந்திரா சார். டிசம்பர் 22ஆம் தேதி எங்க காலேஜுக்கு வரார். முந்தின ஒரு மாசத்துக்கு முந்தின மாசம். ஆக்சுவலாக அவர் பேசின கடைசி மீட்டிங் எங்க காலேஜ் மீட்டிங். சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டேன். எங்க அம்மாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எங்களை வளர்க்கும் போது. இப்போ இருக்கிற பெற்றோர்களிடத்துலலாம் அது இல்லை, இப்போ இருக்கிற பிள்ளைகளை அதை ஏற்றுக்கிறது இல்லை. கூட்டிட்டு போய் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா விட்டுருவாங்க. எங்கள் அம்மா, எங்கள் 5 பேர், எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, 5 பேர். எனக்கு 4 சித்தப்பா, 2 அத்தை. அதான் 3 சித்தப்பா தான், ஒன்று ஒன்று விட்ட சித்தப்பா வந்து உட்காந்துருவாங்க. யார் வந்தாலும் இதான் அறிவுரை சொல்லும். அதில் ஒரு சித்தப்பாக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது. ஆனால் அவருக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. வச்சு செய்வாருங்க. 40 நிமிஷம் கேட்டுக்கிட்டே இருப்போம். அறிவுரைகள் இருக்குல்ல. ஆனா ஒண்ணு சொல்றேன், யாருடைய உதடுகள்ல ஒளிந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அறிவுரை நம்முடைய வாழ்க்கையை அப்படி ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் தெரியாது. உடனே ஒரு மூங்கில் புல்லாங்குழல் ஆகும். ஏதோ ஒரு வயதில் எங்கேயோ வந்து சேர்ந்த சொல். ஒன்னும் இல்லை, எங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் சொல்லிச்சு பேசாதன்னு. யாரை பார்த்து? யாரை பார்த்து? நான் இப்படி என்ன கேட்டுக்கிறேன், யாரை பார்த்து? பேச மாட்டேன், பிழைக்க தெரியும். இங்க யாரை பார்த்து சொல்றீங்க பேசக்கூடாது? பேசவே பிறந்தவன். பேசாத, கிளாஸ்ல பேசாத. எங்க பேசணுமா அங்க பேசு, எங்க பேசக்கூடாது அங்க பேசாத. சொல் கிடைச்சிருச்சு, அங்க பேசுறதை நிறுத்தினா இதோ இங்க பேசு. சொல் அற சும்மா இரு. அருணகிரிநாதருக்கு முருகன் தந்தது அருள் வாக்கு. சொல்லார சும்மா இரு. பல விஷயங்கள் வந்து சேரும். கவனச்சிதறாமல் இருக்கின்ற பொழுது பல விஷயங்கள். நமக்கு என்னங்க வேணும்? எனக்கு என்ன வேண்டும்? உண்மையில சொல்லுங்க. ஒவ்வொரு உயிரும் எதற்கு தவிக்கிறது? இங்க உட்கார்ந்து இருக்கிறோமே நம்ம எல்லாருக்குமே எதுக்கு தவிக்குது? எல்லாருக்குமே ஏதோ ஒண்ணு தவிக்குதே உள்ள. எதுக்கு தவிக்கிறோம் நாம? எல்லாம் ஒரு பெரிய தப்பு பண்ற என்ன தெரியுமா? அடுத்தவங்களை திருத்திடலான்னு. முடியாதுங்க, முயற்சி பண்ணாதீங்க, வேஸ்ட். கொஞ்சம் நேரம் திருந்தின மாதிரி அது இருக்கும். நம்ம கிட்ட அந்த எல்லாம் செலவானதுக்கு அப்புறம் மறுபடியும் யாரையும் எந்த விஷயத்திலையுமே மாற்றவே முடியாது. கேரக்டருங்கிறது இன்பில்ட்.
நான் இப்படி சொல்லுவாங்க, என்னுடைய பேச்சை பார்த்து சொல்லுவாங்க, பர்வீனை விட சிறப்பான பேச்சாளர்கள் இல்லையா? இருக்கிறாங்க. பர்வீனுக்கு ஏன் தெரியுமா ஆடியன்ஸ்? பர்வீன் பேச்சு முக்கியம் இல்லை, அவ பேசுகின்ற பொழுது அவள் என்ன மனநிலையில் இருக்கிறாள் என்பதுதான் முக்கியம். அந்த மனநிலைக்கு தான் துட்டு, அந்த மனநிலைக்கு தான் ஆடியன்ஸ். இது என் வளர்ப்பு முறை, நான் அப்படித்தான் வளர்ந்தேன். இந்த பார்வை இருக்கு இல்லையா, இந்த பார்வையின் தெளிவோடு நான் சொல்கிறேன், நமக்கெல்லாம் என்ன வேணும்? எல்லா உயிர்களும் எதற்கோ தவிக்கிறது. நான் ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். உங்க குழந்தைகள் கிட்ட இன்னைக்கு போயிட்டு சொல்லுங்க இந்த விஷயத்தை. உங்க பேர குழந்தையோ குழந்தையோ இருந்தா சொல்லுங்க, மனைவி இடத்தில் கணவனிடத்தில் சொல்லுங்க, இப்படி ஒரு விஷயத்தை கேட்டேன்னு. யாரை தெரிந்து வைத்திருக்கிறோம்? நம்ம யாரை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? ரெண்டு விஷயத்தை சொல்றேன். சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அவங்க சம்பாதிப்பாங்க, சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லவா, சம்பாதிக்கிறது வெறும் பணம் அல்ல, புகழ், அறிவு, தெளிவு, ஆற்றல் எல்லாம். இப்போ ஜெயிலர் படம் வந்தது, வந்துச்சா? யார் இயக்குனர்? புத்தக கண்காட்சிங்கிறதுனால அமுக்கி வாசிக்கிறாங்க படிக்கிறதுனால. இப்போ இஸ்ரோல சந்திராயன் 3 விட்டாங்கல்ல, அந்த குழுக்கு இயக்குனர் யார்? நான் என்ன சொல்றேன், முதல்ல சொன்னோம்ல, அவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அவர் சம்பாதிப்பார். இவர் சொன்னார்ல, இவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம். எதை தெரிந்து வைத்திருப்பது? எல்லாம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லை. சிரிக்க சிரிக்க தான் பேசுறார் மதுக்கூரார். மதுக்கூரார் சிரிக்க வைத்து பேசுவதிலே கிடைக்கின்ற அறிவு வெறும் சிரிக்க வைக்க வேண்டும் என்று பேசுகின்ற பேச்சாளர்களிடத்தில் நான் கண்டதில்லை. எதற்காக, ஏன்? இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன். இங்க கரூர் மாவட்டத்தில் எப்படின்னு தெரியல, இங்க இந்த சேவல் சண்டை நடக்குமா? இங்க தான் ஃபேமஸா? நீங்க தானே அது? நானும் ஊர் ஊரா போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இங்க தானா? ஒரு படம் கூட வந்துச்சு. நான் இன்னொரு விஷயம் சொல்ல போறேன், உங்க மனசுல இருந்து இது விலகவே விலகாது. இப்ப நான் சொல்ல போற விஷயம், நான் ஒரு காலேஜ்ல வேலை செய்யறேன். அந்த காலேஜ் 1955 கட்டப்பட்டது. முதல் கல்லெடுத்து வச்சவர் ஜவஹர்லால் நேரு. ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சயீத் என்கின்ற ஒரு மா மனிதர் நியூ காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் ஆரம்பிக்கும் போது, இன்றைக்கு பெண் குழந்தை தினம்ன்றதால இந்த செய்தியும் சொல்லிடுறேன். இந்த போர்ட் மீட்டிங்ல அவர் சொல்றார், மியாசி கீழே நியூ காலேஜ் வருது, 1951 நான் பேசுறது, நியூ காலேஜ் வருது, பெண்களுக்குன்னு ஒரு காலேஜ். போர்ட் மீட்டிங்ல பிரச்சனை வருது. ஏப்பா பொம்பளை பிள்ளைங்களுக்கா, முஸ்லீம் பிள்ளைங்களுக்கா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். உடனே எந்திரிக்கிறார் ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத். இன்னும் 4-5 வருஷத்துல பெண்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு கல்லூரியை நிர்மாணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில வர்றார். 5 வருஷத்துல தேனாம்பேட்டையில ஒரு நிலம் வாங்கி 100 பெண் குழந்தைகளை வச்சு 5 நட்சத்திர தகுதி படைத்த ஒரு கல்லூரியை ஒரு குடிசையிலிருந்து தொடங்குறார். அபுல் கலாம் ஆசாத், ஜவஹர்லால் நேரு எல்லாம் கூட்டிட்டு வந்து கல் எடுத்து வைக்கிறார். அந்த காலேஜ்ல இன்னைக்கு சேர்மனா இருக்கிறவர் மூசா ரஸா. அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். இப்ப எங்க காலேஜ்க்கு சேர்மனா இருக்காரு. புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணியாற்றுகிறேன் நான் கடந்த 23 ஆண்டுகளாக. இது வரைக்கும் நான் இப்படிலாம் சொன்னதில்லை. சூளுரைத்து வந்த அந்த கல்லூரியிலிருந்து இன்றைக்கு என் வாழ்வாதாரத்திற்கான மரியாதையான ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த கல்லூரி தந்திருப்பதனால் நன்றி அறிதலோடு இதை நான் சொல்றேன். அவர் ஒரு புக்கு எழுதுறாருங்க, அதுல இந்த செய்தி வருது. அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியா போகும்போது அங்க நடந்த ஒரு விஷயத்த சொல்றார், மரபு சார்ந்த ஒரு விஷயத்த சொல்றார். இங்க எப்படி சேவல் சண்டையோ அப்படி வடநாட்டுல குருவி சண்டை நடக்குமாங்க. குருவி சண்டை. குருவினா என்ன குருவினா பட்டுக்குருவி. ரொம்ப பட்டு மாதிரி இருக்குமா, சின்னதா இருக்குமா, கலர் கலரா இருக்குமா அதனுடைய கொண்டை. அவ்வளவு சீக்கிரமா அது பிரீட் ஆகாதான். பல லட்சம் ரூபாய் பெருமதியான ஒரு காசு கொடுத்தாதான் அது கிடைக்குமா. நவாபுகள் வளர்ப்பாங்களா அதை. ஒரு சின்ன கட்டுரையில அதை எழுதுறாரு. என் மனசு என்னமோ பண்ணிருச்சு. அதை நமக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நான் கேட்டேன்ல, அதை நான் இப்ப சொல்லிட்டு போறேன். அந்த பட்டுக்குருவியை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் பௌர்ணமி இரவுல விருந்துக்கு கூப்பிடுவாராம் ஒரு நவாப். விருந்தினர்கள் யாருன்னா IAS, IPS, கவர்னர்கள், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசர்ஸ் அவங்க தான். வந்து உட்கார்ந்த உடனே டின்னர்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சண்டை தொடங்குமா. இந்த சண்டை எப்படி நடக்கும்னு அவர் எழுதியிருப்பாருங்க. ஒரு சின்ன பட்டு துண்டை இப்படி விரிச்சிருவாங்களாம். 2 நவாபுகள் வந்து அந்த குருவியை ட்ரெயின் பண்ணியிருப்பாங்களாம். நவாபுகளுக்கு பட்டுக்குருவி ட்ரெயின் பண்றதுங்கிறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான விஷயம். அதை தயார் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்கன்னா, அதனுடைய காலில் ஒரு பட்டு நூல் கட்டி ஒரு நவாப் இப்படி பிடிச்சி வச்சிருப்பாராம். அப்படி இழுத்த உடனே அது ஃபீல்டுக்கு போயிடும், கண்ட்ரோல்ல இருக்கும், பறக்காது, கண்ட்ரோல்ல இருக்கும். பட்டு துணியை விரிச்சு 2 பேருக்கும் அப்படின்னு உடனே சண்டை ஆரம்பிக்கும். சண்டைனா சண்டை அப்படி பார்ப்பாங்களா. அந்த 2 பட்டுக்குருவியும் அடிச்சுக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அவ்வளவு காயப்படுத்திக்குமாங்க. காயப்படுத்தி கடைசியா ஒரு குருவி ஜெயிக்குமா, ஒரு குருவி தோக்குமா. தோக்குற குருவி இப்படி உட்காந்துருக்குமா, வந்து சீண்டனால எந்திரிக்காதான், இப்படியே உட்காந்து இப்போ தோத்ததா அறிவிச்சிருவாங்க. இதுல என்ன தெரியுமா கிளைமேக்ஸு? இந்த ஜெயிக்கிற தோக்குறதெல்லாம் ஒண்ணுத்துக்கு பரிசு, ஒண்ணுத்துக்கு தண்டனை. அதுல நவாபுகளுக்கு என்ன பரிசு, நவாபுகளுக்கு என்ன தண்டனைனா, எந்த பட்டுக்குருவியை தோத்துச்சோ அந்த நவாபு இனிமேல் பட்டுக்குருவி சண்டையில கலந்துக்க கூடாது.
போயிடணும். ஜெயிக்கிற நவாப் இருக்கிறார்ல, அவருக்கு பல லட்சம். நீங்க என்ன சொல்றீங்க? அவர் சொல்றாரு, அந்த அந்த பட்டுக்குருவிகள் எப்படி இருக்கணும், இப்படி ஓபன் பண்ணுவாங்களாம், ரெண்டு குருவிக்கும் சொல்லி கொடுப்பாங்களாங்க நட, அப்படி நடக்குமாங்க. அது அப்படி நடந்து வருமா? அப்படி நின்றுட்டு யாராவது கை தட்டினாங்கன்னா அப்படி ஒரு பார்வை பார்க்குமா, கொண்டை அப்படி சிலிர்க்குமா, கை தட்டா ரிசீவ் பண்றது. அதுக்கெல்லாம் காசு போடுவாங்களாம். அதோடைய சின்ன அசைவுக்கு கிரேஸ்ஃபுல்லாக அசைஞ்சதுன்னா காசு போடுவாங்க. நிறைய சம்பாதிக்குமா அந்த ரெண்டு பட்டுக்குருவியும். சண்டை முடிஞ்சு தோத்த குருவி இருக்குல்ல, அவங்க அந்த நவாபுக்கு அந்த தண்டனை, இந்த நவாபுக்கு நிறைய பரிசு பொருள், லட்ச லட்சமா பரிசு பொருள். குருவிக்கு என்ன கிடைக்கும்னு நான் படிக்கிறேன். ஒரு பக்கம் ஃபுல்லா நவாபுகளுக்கு தான் என்ன கிடைக்கும்னு, கடைசி பக்கத்துல குருவிகளுக்கு ஒரு பரிசு ஒரு தண்டனை. ஆடி போயிட்டேன் நான் அதை அப்படியே கடத்துறேன். இப்ப நாமெல்லாம் நவாப் இல்லை, நாமெல்லாம் குருவி. சரியா? வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஃபர்ஸ்டா வந்துருவீங்களா? வந்து என்ன பண்ண போறீங்க? பைக் எடுத்துட்டு முதல்ல போயிடுறான். அங்க முதல்ல போக முடியாது, யாராவது ஒருத்தன் முன்னால போயிட்டு தான் இருப்பான். ரோட்ல எல்லாம் முந்திக்க முடியாது. ஜெயிக்கிற குருவிக்கு என்ன பரிசு தெரியுமா? எப்பா கிவி பழம் கொடுப்பாங்களாம். கிவி பழம் கொடுத்துட்டு ஒரு இந்த பட்டாடைகள் இருக்குல்ல, இந்த பட்டமளிப்பு விழாவில் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தங்கத்தால் நெய்த ஒரு மெலிதான ஒரு பட்டு துணியில செய்த ஒரு ஒரு ஃப்ளையர் அதுக்கு போட்டு விடுவாங்க. அதை அப்படி போட்டுக்கிட்டு அந்த காலை அப்படி இழுத்த உடனே அது அப்படி நடந்து போகுமாங்க. கைத்தட்டல் பின்னி எடுக்குமா. இவ்வளோ கைத்தட்டல்லையும் இது உட்காந்த குருவி உட்காந்து அப்படி தான் இருக்குமா, எந்திரிச்சு கூட பார்க்கலாம். என்ன புத்தி அதுக்குன்னு தெரியல. இந்த ஜெயித்த குருவி நேரா உள்ள ஒரு பெரிய தங்க கூண்டை வந்து பரிசா கொடுப்பாராம் அந்த நடத்தின நவாபு. அதுக்குள்ள வந்து பெரிய ஒரு பட்டு துணியில அது உள்ள போய் உட்காந்துக்குமா. அவ்வளோ சூப்பர். இந்த தோத்த குருவிக்கு என்ன தண்டனைன்னு படிச்சேன் பாருங்க. ஒன்றும் செய்ய மாட்டாங்களா. அந்த கொண்டை இருக்குல்ல, அழகு கொண்டை, அதை வெட்டிடுவாங்களாங்க. அதை இனிமேல் கொண்டை ஆட்டவே முடியாது, அப்படி பண்ணவே முடியாது. வெட்டிட்டு இனிமேல் நவாபுக்கு அது சொந்தம் இல்லை. நவாபு நடத்தின நவாப் கையில வாங்கி ஜன்னல் திறந்து எல்லாம் பார்க்க பறக்க விட்டுருவாராம். அது பறந்து போயிருமா. கடைசியா மூசா ரசா எழுதுறார், நவாபுகளுக்கு கிடைத்த பரிசை விட ஜெயித்த குருவிக்கு கிடைத்த பரிசை விட தோற்ற குருவிக்கு கிடைத்த சுதந்திரத்தையே நான் விரும்புகிறேன். அழகு போனா போட்டோம், இந்த உலகு தோத்துதுன்னா சொல்லிட்டு போட்டோம், ஆனால் என் வாழ்க்கையில் நான் சுதந்திரத்தை மட்டுமே தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அதைத்தான் சொன்னாரு பாலு மகேந்திரா. நான் போய் கேட்டேன், ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க யான்னு. எனக்கு அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே கடத்திட்டு போறேன். ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ அது முக்கியம் இல்லை பர்வீன். வாழ்க்கையில விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா, அதுதான் முக்கியம். விரும்பியதை செய்கிறாயா? நம் வாழ்க்கையில் விரும்பியதை செய்வதற்கான அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கிறதா? எவ்வளவு தவறு செய்கிறோம், சின்ன சின்ன தவறுகள்.